அதனால் அம்மங்கையர் கதறி பதறி அழுதனர். பிறகு அவன் அன்னவர்களுக்கு இவ்வுலகை ஒட்டிய இன்பங்கள், பகட்டுக்கள், ஆதிக்கங்களை நல்கி அவர்களை சமாதானப்படுத்தினான். அவன் தாராளமாக வழங்கிய போகப் பொருட்களை புறக்கணிக்க அப்பெண்களுக்கு இயலவில்லை. இது ராவணாகார அழுகையின் விளைவு இதுவாகும். ருத் என்ற சொல் இதனால் உண்டாகும் அழுகையானது உலக நடைமுறைக்குரியது, தெய்வீக நாட்டத்திற்குரிய அழுகை. துயரத்தால் தூண்டப்பட்டு தோற்றத்திற்கு வருகின்றன. இத்தகைய அழுகையின் வாயிலாக நாடிய பொருட்களும் கைகூடுகின்றன, தெய்வ அருளும் கிடைக்கப் பெறுகின்றன. உலகத்தவர்களுடைய இந்த போக்குக்கு மாறான காட்சியை மரத்தின் மேல் மறைந்திருந்த அனுமன் சீதாதேவியிடத்து காண்கிறான். சீதை சிறையெடுத்து செல்லப்பட்டதனால் அவள் பாதிக்கப்பட்டவள் அல்லள். வையக வைபோகங்களெல்லாம் அவளுடைய விரக்தி நிலையை சிறிதேனும் அசைக்க முடியவில்லை. உலகத்தவர்களிடத்து காணும் மனநிலையும் வைதேகி படைத்திருந்த மனநிலையும் ஒன்றோடொன்று ஒவ்வ மாட்டா. இவ்வுலக சம்பந்தமான இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படாதவளாக பாரமார்த்தீக பெரு நாட்டத்திலேயே அவள் கருத்தை வைத்திருந்தாள். தன்னுடைய நாயகனாகிய ராமபிரானோடு ஒன்றிருப்பதே அவள் கொண்டிருந்த குறிக்கோள். தன் நாயகனிடத்து அவளை பிரித்து வைக்கப்பட்டிருந்ததனால் இந்த பேரியல்பு அவளிடத்து உருவெடுப்பதாயிற்று. ருத்ரகார துயரம் அவளை வாட்டியது. அந்த துயரத்திற்கு ஏற்றவாறு அவளுடைய தூய்மை மேலோங்குவதாயிற்று. சீதையின் தெய்வீக சிறப்பை முன்னணிக்கு கொண்டு வருவதற்கு இந்த பிரிவினை பெரிதும் பயன்பட்டது. ஆதலால் இராமாயணத்தின் இப்பகுதி சுந்தரகாண்டம் என சொல்லப்படுகிறது. இப்பொழுது அரக்கிமார்கள் ஒருத்தி பின் ஒருத்தியாக சீதையை அணுகி அவளுடைய மனத்தை மாற்ற முயன்றனர். ராவணனுடைய வம்ச சிறப்பை எடுத்து ஒருத்தி விஸ்தரித்தாள். அவனுடைய பராக்கிரமங்களை மற்றொருத்தி எடுத்து ஓதினாள். ராவணன் எவ்வாறு மூன்று உலகங்களுக்கு மன்னனானான் என்பதை மூன்றாம் அவள் மொழிந்தாள். ராவணனின் ஆணைக்கு அடிபணிந்து வாயு பகவானும் சூரிய நாராயணனும் வருணனும் நடந்து கொண்டது சாமானியமான செயல்கள் ஆக மாட்டா. லங்கேசன் என்றால் விண்ணவர்கள் நடுநடுங்குவார்கள். அவனுடைய மாளிகையின் அழகே அழகு. அவன் சேகரித்து வைத்திருக்கும் செல்வம் பெருமிதமானது. அவனுடன் வாழ்ந்து வாழ்க்கையின் போகத்தின் உச்சநிலையை காணலாம். இங்கிருந்து தப்பித்துக் கொள்வதென்பது ஆகாத காரியம். இங்கு உன்னை விடுவிப்பதற்கு யாராலும் முடியாது. வாய்ப்பதற்கரிய இத்தனை விதமான சம்பத்துக்களோடு கூடி வாழ்ந்திருப்பதே முறை. இத்தகைய அரிய வாய்ப்பினை புறக்கணிப்பது மடமை என்று அவர்கள் சீதைக்கு ஆசை ஊட்டினார்கள்.
பல நூற்றுக்கணக்கான மடந்தையர்கள் லங்கேசனுக்கு பல பல விதமான பணிவிடைகள் புரிந்து கொண்டிருந்தனர். சீதா பிராட்டி பொருளற்ற பாங்கில் பரிதவித்துக் கொண்டிருந்தது பாராட்டத்தக்கதன்று. சுகபோகங்கள் அனைத்தும் அவள் கைவசத்தில் இருக்கையில் அவள் தன் போக்கில் துயருற்று கிடந்தது பொருந்தவில்லை. ஆழ்கடலை தாண்டி யாராலும் அணுக முடியாத சிங்கார வனத்தில் அவள் அமர்த்தி வைக்கப்பட்டிருந்தாள். இப்படியாக அரக்கியர்களின் மையல் ஊட்டிய மொழிகளை கேட்ட மைதிலி உறுதியுடன் இயம்பியதாவது: பொன் மாளிகைக்கும் மண் குடிசைக்கும் இடையில் நான் வேற்றுமை பாராட்டுவது கிடையாது. என் உயிரின் இருப்பிடம் ராமன். அவரை பிரிந்து நான் உயிர் வாழேன். பிரகிருதி தேவியின் பாங்கு இத்தகையதே. புருஷ தத்துவத்தை பிரிந்திருக்க அவளுக்கு இயலாது. பிரகிருதி தத்துவம் அலை போன்றது, புருஷ தத்துவம் கடல் போன்றது. கடலுக்கு புறம்பாக அலையை காண முடியாது. அதே பாங்கில் புருஷ சாநித்தியத்துக்கு புறம்பாக பிரகிருதியை காண முடியாது என்று சீதை கூறிய மொழிகளை கேட்ட கொடூர உரு கொண்ட அரக்கியர் மீண்டும் பயமுறுத்தும் கொடிய தன்மையுடன் ஏகஜடா என்னும் அரக்கி சீதையின் பிடிவாதத்தை கண்டு ஈட்டி, கோடாரி மற்றும் அரிவாள்களை எடுத்துக்கொண்டு அவளை சுற்றி நின்று மிகவும் பயமுறுத்தினார்கள். துர்முகி என்னும் அரக்கி பலருடன் வந்து, நீ உன் முரட்டுத்தனமான கர்வத்தை விட்டு ராவணனை ஏற்றுக்கொள். அவன் உயர்ந்த குடியில் பிறந்தவன். பிரம்மாவின் மானச புத்திரனாகிய ஆறு பிரஜாபதிகளின் நாலாவது பிரஜாபதியாவான். புலஸ்தியருடைய பேரன். புலஸ்தியருடைய மானச புத்திரனான விஸ்ரவமுனி இம்முனிவரின் புத்திரன்தான் ராவணன். அரக்கர்களுடைய அரசனான ராவணனை ஏற்றுக்கொள்ள தயங்காதே. உன் பிடிவாதமே உன் அழிவுக்கு காரணமாகும். ராவணனின் மனைவியாக இருப்பதற்கு மறுக்கும் நீ ஒரு முட்டாள். ராவணன் கட்டளையிட்டால் மரங்கள் புஷ்பங்களை வர்ஷிக்கும், மேகங்கள் ஜலத்தை பொழியும். ராவணனுக்கு பிடிக்காவிட்டால் சூரியன் பிரகாசிக்க மாட்டான், காற்று வீச மறுக்கும். பொன்முறுவல் பூத்த முகமுடையவளே, வர தேவதையே, உன்னை கொன்று தின்ன மனமில்லாமல் உன்னை புகழ்ந்து கூறும் உபதேசங்களை ஏற்றுக்கொள். கோரமான கொடிய மரணத்தை அடைய எண்ணாதே. சீதை கோபமாக, நீங்கள் என்னை விழுங்க விரும்பினால் விழுங்குங்கள், கொல்ல வேண்டுமானால் கொன்று புதையுங்கள். ஆனால் நான் வேறு ஒரு கொடிய ஆடவனையோ ராவணனையோ விரும்பவும் மாட்டேன். ராவணனுக்கு என்னை ஒப்படைக்கவும் மாட்டேன் என்று ஆவேசமாக பதிலளித்தாள். துயரமே வடிவெடுத்திருந்த சீதா பிராட்டி தன்னை வந்து தாக்கியிருந்த பரிதாபகரமான நிலையையும் ராமரின் எண்ணமும் நினைவில் கொண்டு கண்ணீருடன் சிந்திக்கின்றாள். மானுட பிறப்பு எடுப்பது மிக துக்ககரமானது. அதைவிட மேல் வேற்றான் ஒருவனிடம் கட்டுண்டு கிடப்பது இரண்டு மடங்கு துக்ககரமானது. பெண்ணொருத்திக்கு துக்கங்களுள்ளெல்லாம் மிக கொடிய துக்கம் சிறை கிடக்கின்ற பொழுது தன்னுடைய உயிரை தாங்கி பிடித்து கொண்டிருப்பதாம். இந்த பிராணிகள் என்னை புசித்து கொள்ளட்டும், அல்லது நானே எனக்கு ஒரு முடிவு தேடிக் கொள்கிறேன். ராமன் உயிரோடு இருந்தால் பிறகு என்னை பற்றிய செய்தி ஏதேனும் அவருக்கு கிட்டியிருக்குமானால் ஒரு விதத்திலாவது எனக்கு செய்தி சொல்லி அனுப்பியிருப்பார். ஆனால் அத்தகைய செய்தி எதையும் இதுகாரும் அவர் செய்யவில்லை. ஆதலால் நான் மேலும் பொருளற்ற பாங்கில் உயிரை பிடித்து வைப்பது பொருந்தாது என்று எண்ணினாள். இவ்வாறு எண்ணி இருக்கையில் விபீஷணனுடைய புதல்வியாகிய திருஜடையானவள் நல்ல குணம் படைத்தவள். எப்பொழுதும் சீதைக்கு ஆறுதல் கூறி தேற்றி வருபவள். அவள் தாயினும் சிறந்த தயவுடையவள். அரக்கியர்கள் சீதையை மிரட்டி பயமுறுத்தியதை பார்த்து, சீதா, நான் தூக்கத்திலே ஒரு அதிர்ச்சியான கனவு கண்டேன். கனவில் அனைத்து அரக்கர்களையும் கொன்று ராமர் லக்ஷ்மணன் சீதையை மீட்க இங்கு வந்ததாக கண்டேன். ராமரும் லக்ஷ்மணனும் வெண்மையான உடை உடுத்தி வெண்ணிற புஷ்பங்களினால் பின்னிய மாலைகள் தரித்து இருந்ததை பார்த்தேன். ராமரும் சீதையும் லக்ஷ்மணனோடு புஷ்பக விமானத்தில் வடதிசை நோக்கி சென்றனர். பின் ராவணனின் தலை மொட்டையடித்து உடல் முழுதும் செந்நிறமான சந்தன குழம்பு பூசப்பட்டிருந்தது. அவன் கழுதைகள் பூட்டப்பட்ட ரதத்தில் சென்றான். அவன் மூளை கலங்கிய நிலையில் உன்மத்தம் பிடித்தவனைப் போல் எண்ணெயை பருகி கொண்டு சிரித்து கொண்டே ரதத்தை ஓட்டி இருளடைந்த நகரத்தில் மறைவதைக் கண்டேன் என்றாள். அத்தருணன் மாசற்ற சீதையின் உடலில் பல மங்களகரமான சின்னங்கள் தோன்றின. சீதையின் இடது கண்ணும் தோளும் துடித்தன. இதை கவனித்த திருஜடை, இந்த மங்களகரமான அடையாளங்களால் சீதை நல்ல செய்திகளை பெறுவாள் என்று புரிந்து கொண்டேன் என்று அறிவித்தாள். சீதை, நீ வருணித்ததெல்லாம் உண்மையாக நடந்தால் உன்னை ராமரின் சினத்திற்கு ஆளாகாமல் அனைத்து வகையிலும் காப்பாற்றுவேன் என்றாள். ஆனால் சீதை தன்னை சுற்றியிருக்கும் பயங்கரமான அரக்கிகளை பார்த்து நம்பிக்கையற்று, ராமர் இங்கு வந்து என்னை காண்பதற்கு முன் ராவணன் என்னை கொல்ல நேர்ந்தாலும் நேரலாம். என்னுடைய வாழ்க்கை துயரம் நிறைந்தது. இனி இந்த வேதனையை தாங்க இயலாது என்ற அவநம்பிக்கையில் தன் வாழ்வை முடித்து கொள்ள எண்ணினாள். தன்னை மாய்த்து கொள்ள தன்னிடத்தில் ஆயுதமோ விஷமோ ஏதுமில்லை. ஆதலால் என்னுடைய நீண்ட ஜடையை கொண்டே கழுத்தில் சுருக்கு போட்டு கொண்டு அந்த ஜடையின் நுனியை மேலே உள்ள மரக்கிளையில் கட்டி வைத்துவிட்டு கீழே குதிக்கிறேன். உடலின் எடை சுருக்கை இறுகச் செய்யும். அதன் விளைவாக நான் வேண்டுகிற காரியம் நிறைவேறிவிடும் என்ற எண்ணிய சீதையின் தீர்மானத்தை ஆஞ்சநேயன் மரத்தின் மீது கவனித்து வந்தான்.
தேவியின் உள்ளத்தில் உதித்த எண்ணங்களை அறிந்து கொள்ள வல்ல ஞானியாகவும் அவன் இருந்தான். அனுமன், சில நிமிடம் நான் பிந்துவேன் ஆகில் மைதிலி அனர்த்தத்தை விளைவிக்கும் பாங்கில் மாண்டு போவாள். நான் ஓலமிட்டால் தூங்கிக் கொண்டிருக்கிற அரக்கிகள் எழுந்து என்னை பிடித்து கொள்வார்கள். சந்தடி செய்யாமல் என்னை நான் காண்பேனாகில் சீதை மருண்டு போவாள். ஆகையால் அடங்கிய குரலிலே மரியாதையுடன் நான் ஏதேனும் மொழிந்தால் என்னை ராவணன் என்று தவறுதலாக எண்ணிக்கொள்வாள். ஆகவே ஒரே ஒரு உபாயம்தான் என் கைவசம் இருக்கிறது. சமயோசித புத்தி படைத்திருந்த அனுமான் தெளிந்த அடங்கிய குரலிலே ராமனுடைய மகிமையையும் பராக்கிரமத்தையும் குறித்து கவர்ச்சிகரமாக ஓதினான். உள்ளத்தை கவரவல்ல ராம மகிமை அந்த கற்பரசியின் உள்ளத்தை தொட்டது. தான் எடுத்து கொண்டிருக்கின்ற துயரம் ததும்பிய செயலின்றி பின் வாங்கினாள். செவிக்கினிய அமுத விருந்தினிலே அவளுடைய கருத்து பாய்ந்தது. புண்பட்டிருந்த அவளுடைய உள்ளத்திற்கு அருமருந்தாக அது அமைந்தது. இருந்தாலும் ராவணனுடைய நாடாகிய இலங்கையில் இத்தகைய நிகழ்ச்சி ஒன்று சாத்தியமா? நிகழ்வது பாசாங்கு அன்று. ஏனென்றால் அருள் தாக்கத்திற்கு பாசாங்கு வார்த்தைகள் ஆறுதல் அளிக்க மாட்டா. தனக்கு புதியதொரு வாழ்வு வாய்த்ததாக வைதேகி உணர்ந்தாள். ஆயினும் அவள் தன்னை ஏமாற்றுவதற்கென்று ஏற்படுத்தப்பட்டுள்ள புதியதொரு தந்திரமல்லவா இது என்று எண்ணினாள். அனுமானுடைய உள்ளத்திலும் இந்த ஐயம் பிரதிபலிக்கிறது. ஆதலால் அவன் இயம்பியதாவது: போற்றுதற்குரிய அம்மையே, நான் உன்னுடைய தலைவன் ஸ்ரீ ராமபிரானால் அனுப்பப்பட்டுள்ள தூதன் என்பதை நிரூபிக்க முடியும். சீதை: நான் உன் கூற்றை எப்படி நம்பி ஏற்றுக்கொள்ள முடியும்? அனுமன்: தாங்கள் அனுமதிப்பீர்களாயின் நான் உங்கள் முன் தோன்றி நான் இயம்புவது உண்மை என்பதை நிரூபிக்க முடியும் என்று சொல்லிக்கொண்டே மரத்தினின்று கீழே இறங்கி வந்து சிரசின் மேல் இரண்டு கைகளை கூப்பி அனுமன் சீதையை நமஸ்கரித்தான். சீதையின் எதிரே தென்பட்டவன் நிறைவும் உறுதியும் உடைத்திருந்த உடல் படைத்தவனாக தென்பட்டான். மனத்தெளிவு அவனிடத்து மிளிர்ந்திருந்தது. ராம சேவையில் ஊக்கம் மிக படைத்தவனாக இருந்தான். தேவியின் வினாவுக்கு விடையாக அவள் சிறையெடுக்கப்பட்டதன் பின் நிகழ்ந்தவைகளை முறையாக தெரிவித்தான். தாயே, தங்களை இழந்ததன் விளைவாக ராமனும் லக்குமணனும் ஆறா துயரத்தில் அழுந்து கிடக்கின்றனர். கிஷ்கிந்தை வேந்தனாகிய சுக்ரீவனுடைய மந்திரிமார்களுள் நான் ஒருவன். அவ்வேந்தன் தன்னுடைய நாடு நகர் மற்றும் ஆகிய அனைத்தையும் ராம சேவைக்கென்றே ஒப்படைத்திருக்கிறான். தங்களை காப்பாற்றுவது ஒன்றே அக்கோமானுடைய குறிக்கோளாகவும் அவனுடைய குடிமக்களாகிய குரங்குகள் அனைவரும் தங்களை தேடிக்கொண்டு எல்லா திக்குகளிலும் சென்றிருக்கின்றனர். ஆனால் தாங்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட்டதனால் அப்பெரும் கூட்டத்தினுள் நான் பாக்கியவனாகின்றேன். இந்த கேள்விக்கு பதிலாக தன் வாழ்க்கை சரித்திரத்தை சீதை கூறினாள். அவளுக்கு முதல் நண்பனான அனுமனிடம் வெகு நேரம் பேசினாள் சீதை. பிறகு ராவணன் தனக்கு இரண்டு மாத கால வரம்பு விதித்திருக்கிறான், அதற்குள் ராமர் வராவிட்டால் மரணத்தை அடைவேன் என்பதையும் கூறி முடித்தாள். சீதை பின் தடுமாறி ஒருவேளை இந்த வானரம் ராவணனின் மாறுவேடமாக குரங்கு ரூபத்தில் வந்திருப்பதாக கருதினாள். அல்லது நான் காண்பது கனவா? கனவில் வானரத்தை கண்டால் அமங்கலம் என்பது சாஸ்திரம். பயத்தாலும் மனக்குழப்பத்தாலும் உணவும் உண்டியும் உறக்கமும் இல்லாத தேவியானவள் களைத்து மயக்கமுற்றாள். பின் சிறிது தெளிந்தாள். கனவில் இந்த குரங்கை கண்டால் பந்து நாசம் என்று சொப்பன பலனில் இருப்பதால் ராம லக்ஷ்மணர்களுக்கு யாதொரு தீங்கும் நேரக்கூடாது என்று பிரார்த்தித்தாள். பின் யோசித்து, இது கனவல்ல, நான் தூங்கினானல்லவா சொப்பனம் உண்டாகும். ராமரை பிரிந்த எனக்கு சுகமுண்டோ? ஒரு வினாடியும் நான் என்னை மறந்து உறங்கினதில்லையே. ஒருவேளை மன மகிழ்ச்சியாக இருக்குமோ? பிரம்மைக்கு ஸ்தூல ரூபம் கிடையாது, ஆனால் வானரனுடைய ஸ்தூலம் ரூபம் தெரிகின்றதே என்று உணர்ச்சி வசப்பட்டு பேசாத நிலையை அடைந்தாள். அனுமன் சீதையின் எண்ணத்தை அறிந்து, உலகு ஈன்ற உத்தம அன்னையே, ராமருக்கு நீங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் இருப்பதால் உடனே இங்கு வந்து உம்மை காப்பாற்ற முடியாமல் போயிற்று. தாங்கள் இல்லாமல் ராமருக்கு ஒரு கணமும் நிம்மதி கிடையாது. தங்களை பிரிந்த பின் சுக்ரீவனோடு உறவு கொண்டு அந்த சுக்ரீவன் தம் சேனைகளை அனுப்பி நாலா பக்கமும் தங்களை தேடினார். ராமர் வாலியை கொன்று சுக்ரீவனோடு நட்பு கொண்டார். நீங்கள் வேண்டுமென்று திருமாங்கல்யத்தை வைத்துக்கொண்டு வேண்டாம் என்று எறிந்த அணிகலன்களைக் கண்டு ராமர் மாளாமல் உயிரோடு இருக்கின்றார். அன்று வேண்டாம் என்று எறிந்த அவ்வணிகலன்கள் தாம் வேண்டும் என்று வைத்திருந்த மாங்கல்யத்தை காப்பாற்றியது. இன்னும் சில அடையாளங்களை சீதைக்கு கூறினான் அனுமான். அன்னையே, ராமச்சந்திரமூர்த்தி மிதிலைக்கு வந்தபோது கன்னிமாடத்தில் தங்களை கண்டதும் தாங்கள் அவரை கண்டு மகிழ்ந்ததும் அடையாளமாக சொல்ல சொன்னார். அப்பொழுது தாங்கள் இதோ இந்த வீதி வழியாக செல்கின்ற வீரகுமாரன் கையில் அறுபதனாயிரம் பேர் எடுக்கக்கூடிய சிவதனுசு பூமாலையைப் போல் வளையுமாறு செய்தால், தேவர்களே, உங்கள் பொருட்டு பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செய்வேன் என்று பிரார்த்தனை செய்து கொண்டீர்களாமே, அந்த அடையாளத்தை சொல்ல சொன்னார். பின் தாங்கள் எம்பிரானுடன் கானகத்துக்கு புறப்பட்டு போன போது நகர வாயிலை கடவா முன் கானகம் வந்துவிட்டதா என்று கேட்டீர்களாம். அப்போது எம்பெருமான் புன்னகை செய்தாராம். அந்த அடையாளத்தை சொல்ல சொன்னார். சுமந்திரர் தங்களிடம் அயோத்திக்கு சொல்லும் செய்தி ஏதாவது உண்டா என்று கேட்ட பொழுது விலையுயர்ந்த ஆடை அணிகலன்களை பற்றி எண்ணாமல் நான் வளர்த்த கிளிகள், வெள்ளை முயல்கள் முதலிய பிராணிகளுக்கு வேளை தவறாமல் உணவு தருமாறு என் தங்கையருக்கு சொல்லும் என்று கூறினீர்களாம். அந்த அடையாளத்தை சொல்ல சொன்னார் என்று கூறிய அனுமன் தன்னிடம் இருந்த ராமனின் கணையாழி மோதிரத்தை சீதையிடம் கொடுத்தார். அப்பொழுது அம்மை, அந்த புனித மோதிரம் பாவம் நிறைந்த அரக்கரின் நகருக்கு வந்ததே என்று கண்ணீரால் அபிஷேகம் செய்தாள். அந்த கணையாழி ஜனகர் சீதை திருமணத்தின் போது மருமகனுக்கு தந்த பரிசு மோதிரம் என்று எண்ணி சீதாதேவி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நீ என் அன்பின் வடிவமாகிய ஆஞ்சநேயா, உலகத்தை ஈன்ற பிரம்மதேவன் தந்த முதல்வனுக்கு தூதாக வந்தாய். எனக்கு உயிர் தந்தாய். அப்பனும் அம்மையும் அத்தனும் ஆகி நின்றாய். சிறந்த தோள்களை உடையவனே, எனக்கு உயிரை கொடுத்த வள்ளலே, பதினான்கு உலகங்களும் அழிந்தாலும் நீ அழியாமல் நித்திய சிரஞ்சீவியாக இரு என்று வாழ்த்தினாள். இன்பமும் பக்தியும் அவள் முக விலாசத்தில் மிளிர்ந்தன. தன் எதிரே தென்பட்ட தூதனிடம் அவள் இப்பொழுது தாயன்பு பூணலானாள். அனுமன் சீதாதேவியாகிய ஜானகியிடம் இனி நிகழப்போவதை தெரிவித்தான். தாங்கள் இருக்கும் இடத்தை ராமரிடம் தெரிவித்தவுடன் சுக்ரீவனுடன் சேனையை துணையாக கொண்டு லங்காபுரியின் மீது படையெடுத்து வருவர். கொடுங்கோல் வேந்தனாகிய ராவணனையும் அவனுடைய அரக்கர் வம்சத்தையும் வேருடன் ஒழித்து தள்ளுவார். பின் உமது சிறை மீட்டி மங்களம் உண்டாக்குவார். இவ்வாறு வாயுகுமாரன் கூறினான். சீதை அனுமனிடம், ராவணன் கெடுவிட்ட ஒரு வருஷ காலம் முடிவதற்கு இரண்டு மாதம்தான் பாக்கி. அதற்குள் என்னை மீட்கும்படி அவருக்கு நீ சொல்ல வேண்டும். அதுவரையில் தான் நான் உயிரோடு இருப்பேன். அதன் பிறகு ராமன் எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளெல்லாம் பயனற்று போய்விடும். நம்பிக்கை ஒருபுறம், சோகத்தில் தவிப்பு மற்றொரு புறம். இவ்விரு நிலைகளுக்கிடையில் சீதையின் மனம் அமைதியற்று இருதலை கொள்ளி எறும்பு போல் உயிர் ஊசலாடியது. இவ்வாறு சீதை கூறியதையும் மனதில் எண்ணியதையும் ஒரு நொடி பொழுதில் சமாளிக்க ஆஞ்சநேயன் புதிய உபாயம் ஒன்றை தெரிவித்தான். அன்னையே, நான் சென்று ராமரிடம் கூறி அவர் வந்து போர் புரிந்து தங்களை மீட்கின்ற தன்மை வேண்டாம். அது காலதாமதம் ஆகும். அடியேனுடைய தோள் மீது அமருங்கள். அடுத்த வினாடியில் ராமனுடைய திருவடியில் தங்களை ஒப்படைப்பேன் என்று கூறினார். சீதாதேவி, அனுமனே, உன் அன்புக்கு நன்றி. பயங்கரமான பரந்த கடலை தாண்டி என்னை எடுத்து